ஹாய் ஹலோ விவர்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா thiruvannamalai யில் தான் இருக்கோம். பூதநாராயண பெருமாள் கோவிலில் இருக்கோம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு வாங்க பார்க்கலாம். பூதநாராயண பெருமாள் கோவில் வடக்கு மாட வீதியில் அமைந்துள்ளது. இந்த கோவில் ஒரு வைஷ்ணவ தலம். இந்த கோவில் Krishna குழந்தையாக இருந்தபோது பூதனா என்ற அரக்கி குழந்தை Krishna ஐ விஷமிட்ட பாலை ஊட்டி கொல்ல பார்த்தாள். ஆனால் Krishna விஷத்தை எதிர்த்து பூதனாவின் உயிரை குடித்து விடுகிறார். இந்த நிகழ்வு துவாபர யுகத்தில் நடந்தது. பிருகு முனிவர் Krishna ஐ வேண்ட thiruvannamalai யில் சுவாமி பூதநாராயண பெருமாளாக உருவாகியுள்ளார். கோவில்ல பிரகாரத்துல கருட பகவான், விநாயகர் சன்னதி உள்ளது. ஆஞ்சநேயர் சன்னதியும் இந்த கோவிலில் இருக்கு. இந்த கோவில் சிறியதா இருந்தாலும் கோவிலோட வரலாறு பெரியது. இந்த கோவில்ல புரட்டாசி மாசம் கடைசி சனிக்கிழமை சிறப்பு பூஜை நடத்தப்படுது. இந்த கோவில் ஒற்றை பிரகார கோவில். ஒரே ஒரு சுற்று பிரகாரம் மட்டும்தான் இந்த கோவில்ல இருக்கு. அனுமன் சிற்பம் கோவில்ல உள்ள ஒரு தூண்ல செதுக்கப்பட்டு இருக்கு. பூதநாத பெருமாள் கோவில் அதோட பழமை, பக்தி, புராண கதைகள் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. புரட்டாசி மாசத்துல இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்கள் பெருமாளோட அருளை பெற்று வளமான வாழ்க்கை வாழலாம். பக்தர்கள் பெருமாளுக்காக ஒரு முண்டு அரிசி காணிக்கையை செலுத்துவாங்க. இந்த அரிசியில நிவேதனம் செஞ்சு பெருமாளுக்கு காணிக்கையாக சமர்ப்பிக்கப்படுகிறார்கள். இந்த பிரசாதத்தை சாப்பிட்டால் வாழ்வில் வளம் கூடும். கோவிலோட கோபுரம் சிறப்பாக கட்டியிருக்காங்க. இந்த கோவிலோட கோபுரத்துல பகவான் மகாவிஷ்ணுவோட அவதாரம், மச்ச அவதாரம், வாமன அவதாரம், Krishna அவதாரம், நரசிம்ம அவதாரம் இந்த கோபுரத்துல சிற்பமா இருக்கு. இது போன்ற ஆன்மீக வீடியோவை பார்க்க Bakthi Aishwariyam யூடியூப் சேனலை Subscribe செய்யுங்கள்.